ஹாய், இன்னைக்கான மூவி ரிவ்யூ பார்த்தலாமா? அதுக்கு முன்னாடி நம்மளோட பேஜை நீங்கள் Subscribe பண்ணல அப்படின்னா Subscribe பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. நம்மளோட சேனலில் தொடர்ந்து மூவி ரிவ்யூஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மூவி எது அப்படின்னு பார்த்தா தெலுங்கு மூவியை டப் பண்ணி எடுத்திருக்கிற மூவியை பற்றின அப்டேட் தான் பார்க்க போகிறோம். இந்த மூவி வந்து தெலுங்குல அஸ்லாம் ஜர்கண்டி அப்படிங்கிற மாதிரி மூவியாக வந்திருக்கு. பட் தமிழில் இதை என்ன பேரில் டப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா முருடன் அப்படிங்கிற பேரில் டப் பண்ணியிருக்காங்க. இந்த மூவியோடைய ஹீரோ யார் அப்படின்னு பார்த்தா ஸ்ரீகாந்த். இந்த மூவி வந்து ஒரு super duper horror thriller movie அப்படின்னே சொல்லலாம். அடல்ட் கண்டென்ட் அப்படிங்கிறது உண்டு. ஏன்னா ரொம்ப த்ரில்லர் ஆனர் மூவிங்கிறதுனால ரொம்ப அதிர்ச்சி தகவல் மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். ஸோ குட்டி குழந்தைங்க அவங்கெல்லாம் வந்து இந்த மூவியை பார்க்கறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த மூவியோடைய கருத்து கதை என்ன அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஸ்ரீகாந்த் அவர்கள் வந்து ஒரு டாக்டராக இருப்பார். அவர் வந்து வைத்தியம் பண்ணுறதுக்காக ஒரு ஊருக்கு போவார். அந்த சமயத்தில் வந்து ஹீரோயின் அவங்க சந்திப்பாங்க. ரெண்டு பேரும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கான ஸ்டெப்ஸ் எல்லாமே எடுப்பாங்க. ஸ்ரீகாந்த் வந்து ரொம்ப ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸோட சுற்றிட்டு இருக்கிற மாதிரி ஒரு கேரக்டர். அந்த சமயத்தில் வந்து ஒரு மர்மமான விஷயம் அந்த ஊரில் நடக்கும். என்ன அப்படின்னு பார்த்தா அமாவாசை அமாவாசை அன்னைக்கு ஒரு மர்மமான முறையில் ஒரு நபர் வந்து கொல்லப்படுவாங்க அந்த ஊரில். அது ஏன் எதுக்காக அப்படிங்கிறத ஆராய போகும்போது அங்கே ஒரு மர்ம நபர் மூலியமா அந்த மாதிரி சாவு அப்படிங்கிறது நடக்கப்படுது அப்படிங்கிறது தெரியாது. அந்த மர்ம நபர் கடைசியாக அங்கே வச்சு இங்கே வச்சு அப்படின்னு பார்க்க கடைசியாக வந்து ஹீரோயினை கொல்றதுக்கு சூழ்நிலை வருது. அப்போ அந்த சமயத்தில் தான் வந்து ஹீரோவுக்கும் வந்து ஸ்ரீகாந்த் இதில் இன்வெஸ்டிகேட் பண்ணுவார். அந்த மர்ம நபருடைய கதை அப்படிங்கிறது ரொம்பவே உணர்ச்சி தழும்ப இருக்கும். அவர் ஏன் இந்த மாதிரி செய்ய ஆரம்பிச்சாரு அப்படிங்கிற விஷயங்களை ஃபுல் அண்ட் ஃபுல் மையமாக வச்சு இந்த படம்ங்கிறது எடுக்கப்பட்டிருக்கு. ஓவராலாக சொல்லணும், இந்த படத்துக்கு ரேட்டிங் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தா 10 out of 7 அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய இடங்கள்ல வந்து இந்த த்ரில்லர் இடத்துல வந்து ரொம்ப சவுண்ட் எஃபெக்ட் அதிகமாக இருக்கும். அங்கே த்ரில்லரை கொடுக்கறதுக்கு பதிலா சவுண்ட் எஃபெக்ட் அதிகமாக இருக்கனால அந்த பேய் அந்த காட்சிகள் அதெல்லாம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். பட் ஓவராலாக வந்து ஓகே, இந்த மூவி வந்து ஒன் டைம் வாட்சபிள் மூவி அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஓகே, இது போல் இன்ஃபர்மேஷனான தகவல்களுக்கு நம்மளோட பேஜை நீங்கள் Subscribe பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. நாளைக்கு என்ன மூவி ரிவ்யூங்கிறது நாளைக்கு வந்து பார்ப்போம். Thank you.